சேகர் நாக்கில் எச்சில் ஊற கண் கொட்டாமல் பார்த்து கொண்டிருந்தான். அவன் முன்னே அவனது அம்மா செல்வியின் ரோட்டோர கடையில் அடுப்பில் தோசை வெந்து கொண்டிருந்தது. அவளும் இந்த தோசையை தினமும் பழையதையே சாப்பிட்டு ஸ்கூலுக்கு போகும் மகனுக்கு தர நினைத்தாள். அப்போது ஒருவர் கடைக்கு வர அவருக்கு அவளது வறுமை நிலை அந்த தோசையை தந்தது. மகனின் ஏக்கம் நிறைந்த பார்வையை பார்க்க முடியாது தலை குனிந்த பின், தங்கமே, நாளைக்கு நிச்சயமா தோசை தரேன், இன்னைக்கும் வீட்டுல இருக்கிற பழைய சோத்தை தின்னுட்டு ஸ்கூலுக்கு போடா என்றாள். அவனும் அழுகையை மறைத்து சரி என்றான். இப்படி நடப்பது அவனுக்கு ஒன்றும் புதிதல்ல. செல்வியின் வாழ்க்கை மிகவும் கஷ்டமானது. அவள் கணவன் ஆறுமுகம் ஒரு லாரி கம்பெனியில் கூலி வேலை செய்கிறான். நல்லா சம்பாதிச்சு அதுல பெரும் பகுதியை குடிச்சிட்டு வர்றதுனால குடும்பம் நடத்த முடியாது போகவே அவள் வீட்டுக்கு முன்பு இந்த டிஃபன் கடையை தொடங்கி இதோ அதோ என ஆறு மாசம் ஆச்சு. அவளது கைப்பக்குவம் நன்றாக வியாபாரம் நடந்தது. சேகர் நன்றாக படிப்பவன். மற்ற பிள்ளைகளைப் போல அம்மாவுக்கு அதிகமாக தொல்லை தராதவன். அன்று பள்ளி இல்லாததால் அவளது கடைக்கு அருகே விளையாடி கொண்டிருந்த சேகர், அம்மா எனக்கு இன்னைக்காச்சும் ஒரு தோசை குடுமா என கேட்டான். அவளும் சரி என்றாள். ஆனால் பலகாரங்களை வரும் கஸ்டமர்களுக்கே தந்து கொண்டு இருந்தாள். இதை கவனித்த அவளது கடைக்கு தினம் வரும் ஒரு பெண் அவளிடம், ஏமா அது ஓன் பிள்ளை தானே, அதுக்கு முதல்ல ஒரு தோசையை குடுமா, ரொம்ப நேரமா கேக்குது என்றாள். இல்லம்மா, அவன் சும்மா கேப்பான், ஆனா சாப்பிட மாட்டான் என்றாள் செல்வி. அதுக்காக பெத்த பிள்ளைக்கு ஒரு தோசை தரமாட்டியா? பசங்க ஏங்கிடுச்சுன்னா பெத்த மனசு கேக்குமா, குடுமா என்றாள். அப்போது வியாபாரம் முடியும் நிலையில் இருந்தது. இருந்த மாவில் கடைசியாக ஒரு தோசையை போட்டு செல்வி மகனை அழைக்க அவனும் சந்தோஷமாக சாப்பிடலாம் என நினைக்கும் போது ஒரு பெண் வந்து, ஏம்மா குழந்தை வீட்டுல பசியால அழுதுமா, எதுனா டிஃபன் இருந்தா குடுமா என கேட்க செல்வி மகனின் தட்டை பார்த்து எல்லாம் காலி ஆயிடுச்சே என்றாள். உடனே சேகர், அம்மா இந்த தோசைய என்றான். படித்ததில் பிடித்தது.